அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் வாரம் வாரம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வாரம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய சில குறிப்புகளை தான் நான் சொல்ல போகிறேன். மழைக்காலம் குளிர்காலம் இருக்கிறதால இப்போ நோய் தொற்று அதிகமாக இருக்கிறது. கூடவே கொரோனா தொற்றும் அதிகமாக பரவலாக இந்தியாவில் இருக்குது. நோயிலிருந்து நம்மை பாதுகாத்துக்கணும்னா முதல்ல நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி நம் உடலில் வந்துவிட்டாலே சளி, காய்ச்சல் இது எல்லாமே அவ்வளோ சீக்கிரம் நம் உடலை தாக்காது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க கஷாயத்திற்கு அதிக பங்கு இருக்குது. நம்முடைய தாத்தா பாட்டி காலத்தில் கஷாயத்தை அதிகமாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நாம் அந்த கஷாயம் என்னன்னே சுத்தமாக மறந்துட்டோம். இந்த கஷாயம் எப்படி மறுபடியும் வந்துச்சுன்னா கொரோனா காலகட்டத்தில் தான். இங்கிலீஷ் மெடிசன் எதுவுமே பயன் அளிக்கலை கொரோனா விஷயத்தில். சித்தா மருத்துவம் தான் பயன் அடைஞ்சது. நிறைய கஷாயங்களை குடித்து அது மூலமாக நல்ல ஒரு பலன் அனுபவித்தோம். நிலவேம்பு குடிநீர், பப்பாயா இலை நீர், இதுதான் நம்மளுக்கு அதிகமாக உதவிச்சு கொரோனா அந்த தொற்றை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அந்த வகையில் இன்றைக்கி நான் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம செய்யக்கூடிய சில கஷாயங்களை நான் சொல்ல போகிறேன். இதில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வரலாம். இன்ஷா அல்லாஹ் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். வரக்கூடிய இந்த நோய்களின் தாக்கம் அதிகமாக உங்களை தாக்காது. எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ஒரு வாழ்க்கை இந்த குளிர்காலத்தில் எப்படி வாழலாம் இந்த கஷாயங்களை நம்ம குடிச்சிட்டு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதில் முதல்ல பார்க்க போகிறது இஞ்சியை வச்சு செய்யக்கூடிய ஒரு கஷாயம் தான். இஞ்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கிச்சனில் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான், தினமும் யூஸ் பண்ணுற பொருள் தான். அந்த இஞ்சியை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கஷாயம். அது எப்படி செய்யலான்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி எடுத்து நல்லா தட்டி தண்ணியில் ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அந்த ஒரு கிளாஸ் தண்ணி அரை கிளாஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிச்சிட்ட பிறகு அதை வடிகட்டி அதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு, கூடவே தேன் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து குடிக்கணும். இது வந்து நம்ம தினமும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கஷாயம். இஞ்சியில் அதிகமாக பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. எலுமிச்சையில் விட்டமின் சி இருக்குது. தேனில் தொண்டை புண் போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிற அந்த தன்மை இருக்குது. இந்த கஷாயத்தை நீங்கள் பசங்களுக்கும் கொடுக்கலாம், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்.
அடுத்ததாக இன்னொரு கஷாயம் சொல்கிறேன். இந்த கஷாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா டெய்லியும் நம்ம யூஸ் பண்ணலாம். டெய்லியும் ஒரு ஒன்றா எடுத்து ஒரு ஒரு பொருளை எடுத்து ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா தினமும் தேவைப்படுற டைமில் நம்ம எடுத்து கஷாயம் செஞ்சு நம்ம குடிக்கலாம். அது எப்படி செய்யலாம் சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, மல்லி விதை, அதாவது தனியா சொல்லுவாங்கள்ல, அது ஒரு நூறு கிராம் எடுத்துக்குங்க. ஒரு ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் ஜீரகம், ஐம்பது கிராம் சோம்பு, ஒரு இருபத்தஞ்சி கிராம் சுக்கு, கிராம்பு அஞ்சு, ஏலக்காய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் எடுத்துக்குங்க. இப்போ நான் சொன்ன எல்லா பொருட்களையும் ஒரு கடாயில் சும்மா போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். ரொம்ப ஓவராக வறுக்க தேவையில்லை. சும்மா அந்த வாசனை வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சிட்ட பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கிங்க. இதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், வெளியே கூட வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது. அதுலேருந்து தினமும் நீங்கள் கஷாயம் எடுத்து செய்யலாம். எப்படி கஷாயம் செய்யணும்னா, ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி வச்சுக்கிங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல இந்த பவுட்ரு, இதுலேருந்து ஒரு ஒன்றரை தேக்கரண்டி பொடி எடுத்து நல்லா சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்துட்ட பிறகு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டி குடிக்கலாம், அப்படியேவும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் கொஞ்சமாக தேன், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி நீங்கள் கலந்து குடிக்கலாம். ஆனால் ஒயிட் சுகர் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் டெய்லியும் குடிச்சிட்டு வரலாம். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாவே அதிகரிக்கும். சளி, ஜுரம் இந்த மாதிரி இருந்தால் கூட அந்த நேரத்துலையும் இதை நீங்கள் குடிக்கலாம். அது வந்து நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். அடுத்ததாக பட்டை வச்சு ஒரு கஷாயம் எப்படி செய்யலாம்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் தான். ஆனால் இந்த பொருளை அதிகமாக நம்ம சமையலுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு நினைப்போம். இது கஷாயத்துக்கும் யூஸ் பண்ணலாம். வைரஸ், பூஞ்சை காளான் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை அதிகமாக இந்த பட்டை கொண்டுள்ளது. இதனால் இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உண்மையில் இது நோயை ஏற்படுத்தும் நோய் கிருமிகளில் இருந்து உடலை பாதுகாக்கும். அந்த அளவுக்கு பவர் பட்டையில இருக்கு. இந்த பட்டையை வச்சு கஷாயம் எப்படி செய்யலான்னு இப்ப சொல்றேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸில் ஒரு பட்டை நீட்டாக ஒரு பட்டை எடுத்து ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற போட்டுருங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த பட்டையை எடுத்து அந்த பட்டையை எடுத்துட்டா அந்த தண்ணி வந்து பட்டை நல்லா கலந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கும். அந்த தண்ணியை நீங்கள் அப்படியேவும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் தேன் கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி மழை காலங்களில், நோய் பரவும் காலங்களில் இதை தினமும் குடிக்கலாம். நல்லாவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அடுத்ததாக துளசியை வச்சு கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். துளசி மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒரு செடி தான். உங்கள் வீட்டில் இல்லைனா கூட உங்கள் பக்கத்து வீட்லேயாவது கண்டிப்பாக இந்த துளசி செடி இருக்கும். சளிக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இதில் இருக்குது. அதோடு இல்லாமல் குடல் ஆரோக்கியத்திற்கும் இது ரொம்பவே உதவும்.
துளசியை வச்சு எப்படி கஷாயம் செய்யணும்னா, தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் கொஞ்சமாக துளசி, ஒரு கையை பிடி அளவுக்கு துளசி எடுத்துக்குங்க. மற்றும் பெருஞ்சீரகம் அதை சேர்த்துட்டு தண்ணி நல்லா பாதியாக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா வடிகட்டி அதை நீங்கள் அப்படியேவும் குடிக்கலாம். அதில் இல்லைன்னா கொஞ்சம் தேன் கலந்தும் குடிக்கலாம். அடுத்ததாக ஆப்பிள் சைடர் வினிகர், இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதிகமாக வெயிட் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த தொப்பை குறையணும்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு நம்ம கஷாயமும் செய்யலாம். இது எப்படி செய்யணும்னா, ஒரு கிளாஸில் ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோட தூள் சேர்த்து நல்லா அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆப்பிள் சைடர் வினிகர் கொஞ்சம் பட்டை தூள் கூட தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். கொதிக்கலாம் வைக்க தேவையில்லை, நீங்கள் இதை அப்படியே குடிக்கலாம். இந்த ஆப்பிள் சைடர் வினிகரை கொண்டு செய்கிற இந்த கஷாயம் ஃபைபர் மற்றும் விட்டமின் சியை அதிகமாக கொண்டுள்ளது. இவ ரெண்டுமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். கடைசியாக இப்போ நான் ஒரு கஷாயம் சொல்ல போகிறேன். இந்த கஷாயத்தை பொறுத்த வரைக்கும் நான் வீட்டில் செய்கிற கஷாயம், தினமும் செய்கிறதில்ல. இந்த மாதிரி மழைக்காலங்களில் சளி காய்ச்சல் இந்த மாதிரி பசங்களுக்கு வரும்போது இதை நான் செஞ்சு கொடுப்பேன். நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அந்த கஷாயத்தை எப்படி செய்யணும்னு இப்போ நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியில் கொஞ்சமாக இஞ்சி நல்லா அந்த தோல்லாம் சீவிட்டு தட்டி எடுத்து அதில் போட்டுக்கணும். மிளகு உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக அந்த மிளகு அரைச்ச பவுட்ரு இருந்துச்சுன்னா நீங்கள் போடலாம். கடையில் வாங்கின மிளகு பவுட்ரு யூஸ் பண்ணாதீங்க. வீட்டிலேயே இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா முழு மிளகு கொஞ்சமாக தட்டி போடுங்க. கொஞ்சமாக சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு அதில் போடணும். அடுத்ததாக ஒரு அரை லெமன் ஜூஸ் எடுக்கக்கூடாது, அந்த லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலோட முழுசாக அதில் போடணும். கொஞ்சமாக ஓமம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். ஓமம் போட்டுட்டா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போடணும். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். மஞ்சள் தூளில் நிறையவே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. மஞ்சள் தூள் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது சொல்லிட்டு அதிகமாகவும் போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக போடுங்க. கடைசியாக கல் உப்பு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல கல் உப்பு, அது கொஞ்சமாக போட்டுட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். உங்கள் வீட்டில் புதினா இலை இருந்துச்சுன்னா இதுலேயும் அது போடலாம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ரெண்டு கிளாஸ் தண்ணினா ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி வர வரைக்கும் நல்லா வற்றணும். அந்த அளவுக்கு கொதிக்க விடணும். சிம்லே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கு அப்புறமா நீங்கள் வடிகட்டி குடிக்கலாம். இதில் நான் தேன் அது மாதிரி எதுவுமே கலந்து நான் குடிக்க மாட்டேன். அப்படியே நல்லா தான் இருக்கும். பசங்களுக்கும் நான் கொடுப்பேன். ரொம்ப காரம் அந்த மாதிரியும் இருக்காது. ஒரு மாதிரி லைட்டாக ஒரு புளிப்பு சுவையோட நம்ம அதில் உப்பு போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் அது போதும். சுகர் போடணும்னு அவசியம் வராது உங்களுக்கு. இல்லை அப்படியே குடிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சமாக தேன் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து கூட குடிக்கலாம். கொதிக்கும் போது தேன் போட வேணாம், வடிகட்டிட்டு குடிக்கும் போது போட்டு நீங்கள் குடிக்கலாம். இதை பெரியவங்களும் குடிக்கலாம், சின்ன பசங்களுக்கும் கொடுக்கலாம். அதாவது அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற பசங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சளி நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஃபீவர் அதாவது ஜுரம் இருந்துச்சுன்னா கூட ஜுரமும் நல்லா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகரிக்கும். ஏன்னா இதில் போட்டிருக்க ஒரு ஒரு பொருளுமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தரக்கூடிய பொருட்கள் தான். அதுவும் எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் தான் இது. அதனால் ஒரு தடவை இந்த கஷாயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற எல்லா கஷாயங்களுமே நல்ல கஷாயங்கள் தான். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இதில் உங்களுக்கு தேவையானதை எடுத்து தினமும் இப்போது நீங்கள் குடிச்சிட்டு வர பழகுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் மழைக்காலம், குளிர்காலம், கொரோனா வேற பரவிட்டுருக்கு. அதனால் தினமும் இதை குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பசங்களுக்கும் கொடுங்க. இம்யூனிட்டி பவர் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.